ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவானது மகாலயபட்ச காலத்தினுடைய சிறப்புகளாக இருக்கக்கூடியது என்னென்ன அப்படின்றத பத்தியும், இந்த மகாலயபட்ச காலங்கள் நிகழக்கூடிய நாட்கள்ல என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது, அதன் அடிப்படையில் என்னென்ன பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போறாங்க அப்படின்றத பத்தின ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலுமே இன்பமும் துன்பமும் கலந்தே இருக்குங்க. ஏன்னா யார் ஒருவருக்குமே இன்பம் அப்படிங்கிறது நிரந்தரமும் கிடையாது, துன்பம் அப்படிங்கிறதும் நிரந்தரம் கிடையாது. இது எல்லாமே கலந்த காலகட்டங்களாக தான் மனிதர்களுடைய வாழ்க்கையானது நிறைந்திருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய பதினைந்து நாட்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, புண்ணியமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். யார் ஒருவர் செய்ய தவறிய கடமைகளையும் செய்யக்கூடிய அற்புதமான நாட்களாக இந்த நாட்கள் தான் வந்து பார்க்கப்படுது. அப்படி என்ன இந்த மகாலயபட்ச காலத்துல விசேஷம் இருக்கு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க என்னென்ன சிறப்புகள் எல்லாம் இருக்கு அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் பிறக்கக்கூடிய நாட்களில் அந்த முப்பது நாட்களுமே விசேஷமானது தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அமாவாசையானது வரும். சொல்லப்போனால் வருடத்திற்கு பன்னிரெண்டு அமாவாசைகள் அப்படின்றது பன்னிரெண்டு மாத கணக்கில் தான் சொல்கிறோம். ஆனால் இந்த அமாவாசைகள்லையே மிகவும் முக்கியமான அமாவாசை அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மற்றும் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் சொல்லுவாங்க. ஏன் இந்த மூன்று அமாவாசைகள் மட்டும் இவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படின்னா முன்னோர்களுடைய வழிபாடு செய்வதற்குரிய சிறப்பான அம்சங்களை எல்லாம் இந்த அமாவாசை பெற்றிருக்கு அப்படிங்கிறதுனால தான். ஸோ மற்ற அமாவாசைகளில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்கிறீங்களோ செய்யலையோ அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. குறிப்பாக இந்த மூன்று அமாவாசைகள்லையாவது கண்டிப்பாக நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. மற்ற அமாவாசைகளை நீங்கள் செய்ய விட்டாலுமே கூட இந்த அமாவாசைகளை செஞ்சிட்டிங்கனாலே போதுங்க, அந்த அமாவாசைகளெல்லாம் வழிபட்ட பலன்களை இப்பயே நீங்கள் வந்து அடைய முடியும். ஸோ சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கடமைகளை செய்வதற்கு அப்படின்னு ஒதுக்கப்பட்ட நாட்களாக தான் இந்த அமாவாசை நாட்கள் பார்க்கப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா மற்ற அமாவாசைகளை விட இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மட்டும்தான் மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்கிறோம். ஏன் இந்த அமாவாசைக்கு மட்டும் இப்படி ஒரு பேர் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பதினான்கு நாட்களுமே மகாலயபட்ச காலம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடிய காலகட்டம் தான் மகாலயபட்ச காலம். இந்த பதினான்கு நாட்களுமே நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டு வாசல்லே தாங்க இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு மகன்களுமே அவங்களுடைய கடமைகளை கரெக்டாக வந்து செய்துக்கணும். இதுதான் வந்து ரொம்பவே முக்கியமானது.
ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுடைய பிள்ளைகளை போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய கடமைகளை கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு எந்த விதமான தோஷங்களும் ஏற்படாது. அதாவது தோஷத்திலேயே பித்ரு தோஷம் மட்டும் இருக்கவே கூடாது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷம்தான் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அருளை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய பலமானது இதுக்கு தான் இருக்குதான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களில் யாருக்கெல்லாம் பித்ருதோஷமானது இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி ஒரு வேளை உங்களுக்கு இருக்குன்னா அதை நீங்கள் போய் சரி பண்ணிக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா உங்களை மட்டும் இதை பாதிக்காதுங்க, உங்களுடைய சந்ததியினரையும் வந்து பாதிக்கும். அவங்களும் பின்னாடி வந்து கஷ்டப்படுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வமே வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு எந்த விதமான தோஷங்களும் சாபங்களும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எல்லாருமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்திலையும் பித்ருதோஷம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு அதை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன வழிகளோ அதை செய்யுங்க. கரெக்டான அமாவாசை நாளும் வந்து வந்திருக்கு. ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு இருக்குன்னா கூட இந்த அமாவாசையில் நீங்கள் அதை சரி செய்துக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பும் வந்து அமையும். மிஸ் பண்ணாமல் இந்த அமாவாசையில் வழிபாடு செய்யுங்க. ஸோ இப்போ வாங்க, இந்த அமாவாசையில் யாரெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், என்ன மாதிரியான வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாளாக இருக்கக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தை மகாலயபட்ச காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டம் எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி முடிந்து அடுத்த நாள் பிரதமை ஆரம்பமாகும் இல்லையா, அதில் ஸ்டார்ட் ஆகி அமாவாசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நாட்கள் வரைக்குமே மகாலயபட்ச காலம்தான். இந்த மகாலயபட்ச காலத்தினுடைய இறுதியாக வரக்கூடியது தான் மகாலயபட்ச அமாவாசை. ஸோ இந்த நான் பதினான்கு நாட்களுமே நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பதினான்கு நாட்களுமே பித்ருக்கள் நம்மளை தேடி நம்மளுடைய வீடு தேடி வருவாங்க, நம்மளுடைய வீட்டு வாசல்லே இருப்பாங்க. அப்படி வரக்கூடிய ஒவ்வொருவருடைய பசிதாகத்தையும் தீர்க்கக்கூடிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பதினான்கு நாட்கள்லுமே தாய் தந்தையரை இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். ஒருவேளை கணவர் இல்லை அப்படின்னா பெண்கள் வந்து கொடுக்கலாம். கணவர் இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண்கள் யாருக்காகவும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைக்கவே கூடாது, நினைவில் வைத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய வீட்டில் பெண் பிள்ளைகள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னா நீங்கள் படையல் போட்டு உங்களுடைய தாய் தந்தையருக்காக வழிபாடுகள் வந்து செய்துக்கலாம். அதாவது இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய சுற்றத்தார், உற்றார் உறவினர்கள் அப்படின்னு எல்லா விதமான முன்னோர்களையும் நினைத்து நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கருப்பு எள் மற்றும் தண்ணீரை கொண்டு இறைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு தர்ப்பணம் முறை. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை செய்யுங்க. உங்களுடைய வீட்டிலேயே கூட நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா ஆற்றங்கரை, குளத்தங்கரை அப்படின்னு நதிக்கரைகளில் செய்வது இன்னுமே சிறப்பானது.
அதோட உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து போகும் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. இது இல்லாமல் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்யலாம். அமாவாசைகளில் பொதுவாகவே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வதால் குல சாபங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா தீர்ந்து போகும். மற்ற தெய்வங்கள் உங்களை கைவிட்டாலுமே கூட எப்போதுமே எந்த சூழ்நிலையிலுமே உங்களுடைய குலதெய்வம் மட்டும் கைவிடாது அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. அதனால தான் மாதத்திற்கு ஒரு முறையாவது அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று உங்களால் முடிந்த தானங்களை செய்துட்டு நீங்கள் வழிபட்டு வருவது சிறப்பானது. உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய ஒரே ஒரு பலம் இருக்குது அப்படின்னா அது குலதெய்வத்துக்கு மட்டும்தான். அதையும் மறந்துடாதீங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய காலத்தில் வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மகாபரணி வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் இந்த நாளில் உங்கள் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா இந்த தீபம் உங்களுடைய முன்னோர்களுக்கு மோட்ச வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் ஏற்படுது, அதன் அடிப்படையில் விருச்சிகராசி என்பவர்கள் அடிக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய மாற்றங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களாக தான் இருக்கும். இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் மற்றும் சேர்க்கையின் காரணமாக தான் ஒவ்வொருவருடைய ராசியிலுமே நல்ல ஒரு மாற்றங்களும் நிகழுது. அப்படி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மாற்றங்கள் தாங்க ஏற்பட போகுது. வீடு மாறணும், இடமாற்றம் வேணும், தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்களை வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டங்களில் நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்வீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது போன்ற மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமே தவிர எந்த வகையிலுமே தீய பலன்களை வந்து கொடுக்காது. ஸோ மாறணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னா நீங்கள் தாராளமாக வந்து செய்துக்கலாம். ஒருவேளை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் திருமணத்திற்காக இது நாள் வரைக்குமே காத்துட்ருக்கீங்க, நல்ல வரன்கள் வந்து கிடைக்கல, இந்த டைமில் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்குங்க. முயற்சி பண்ணுங்க, நல்ல வரன்கள் வந்து கூடி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சிட்ருக்கீங்க, எங்களுடைய வம்சம் விருத்தியாகுமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பாராத ஒரு நல்ல செய்தியானது காத்துட்ருக்குங்க. நிச்சயமாக குழந்தை பாக்கியத்திற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யுங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதன் மூலமாக நல்ல விஷயமும் வந்து ஏற்படும். வீடு, மனை, சொத்து, சுகம் இது போன்ற எல்லா விதமான விஷயங்களும் உங்களால் வாங்க முடியும். அதற்கான நல்ல காலமும் வந்து இப்போ தான் வந்து பிறக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் மட்டும் கிடையாதுங்க, இந்த டைமில் விவசாயிகளுக்கும் நல்ல ஒரு விஷயம் காத்துட்ருக்கு. விருச்சிக ராசி உடைய விவசாயிகளாக இருக்கீங்க, நாங்கள் வந்து விவசாயம் பண்ணுறோம், எங்களுக்கு நல்ல ஒரு வருவாய் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும், முன்னேற்றம் இருக்குது. அதுக்குரிய அற்புதமான நேரமும் கூட இதுதான். ஸோ இந்த காலகட்டங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செய்துட்டு வாங்க, போதும், நல்ல ஒரு மாற்றம் காத்துட்ருக்கு. மேலும் இந்த மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய பதினான்கு நாட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னுமே சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு தாங்க.
தொடர்ந்து இந்த நாட்களில் நீங்கள் சிவபெருமான வழிபாட்டு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சிவனுடைய பாதத்தில் வைத்துட்டு நீங்கள் மனதார வழிபாடு செய்துக்கோங்க. அவருடைய அருளாசியின் கிடைத்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய எளிமையான வழிபாட்டு முறைகள் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்பட்டுருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் அதையெல்லாம் பார்க்கறதுக்காக நம்ம சேனலை எப்போதுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் நம்ம சேனலில் தினம்தோறுமே நிறைய அரிய வகை வீடியோக்கள் பார்த்திங்கன்னா பதிவேற்றமும் சேர்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கலன்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.